மாணவர்களாக நீங்கள் ஒருபோதும் கோட்சே கூட்டத்துடைய வழியில போயிடக்கூடாது. ஜனாப் கஜா மியான் அராவுத்தர் தந்தை பெரியாரிடம் பாசம் என்பதோடு இந்திய போராட்டத்தை தன்னுடைய மனைவியோடு கலந்துகிட்டவர். அப்படிப்பட்டவர் வழங்கின நூறு ஏக்கர் நிலத்துல ஜமால் முகமது அவர்கள் கட்டி கொடுத்த கட்டடத்துலதான் இந்த ஜமால் முகமது கல்லூரி தொடங்கப்பட்டுச்சு. ரெண்டு வள்ளல்களும் உருவாக்கி தந்திருக்கக்கூடிய இந்த கொடையில கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக உங்கள் ஆயிரக்கணக்கான சீனியர்ஸ் சமுதாயத்துல மதிப்பு மிக்கவர்களாக உயர்ந்திருக்கிறாங்க. அவங்க எந்த நோக்கத்தோடு இந்த கல்லூரி உருவாக்குனாங்களோ அதிலிருந்து விலகாம இன்று வரை இது வெற்றிகரமாக நடந்துகிட்டு இருக்கு. நிர்வாக குழுவினர், கல்லூரி முதல்வர்கள், பேராசிரியர்கள் உள்ளிட்ட எல்லோரையும் நான் இந்த நேரத்துல பாராட்டுகிறேன். அதே போல இந்த கல்வி நிறுவனத்துக்கும் அங்க படிக்கிற மாணவர்களால தான் பேரும் புகழும் கிடைக்கும். உயர்ந்த சிந்தனையாளர்களோட தொலைநோக்கு பார்வையை செயல் வடிவமாக்க போறவங்க மாணவர்களாக நீங்க தான். மாணவர்களுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம். அதுதான் உங்களுடைய நிலையான சொத்து. அதோட பல்வேறு திறமைகள் கொண்டவர்களாக நம்பிக்கையையும் சமூக அக்கறையும் நிறைந்தவர்களாக வளரணும், வளர்ந்துகிட்டு இருக்கீங்க. அதனாலதான் ஏராளமான கோல்டு மெடல்ஸ் இந்த காலேஜை தேடி வந்துகிட்டு இருக்கு. தரமான கல்வியை கொடுக்கிறதா இந்த நிகழ்ச்சி இங்கே நிகழ்த்தப்பட்ட பல ஆய்வுகள் உலகத்தரம் வாய்ந்ததாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. மாணவர்களுடைய பல கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை கிடைச்சிருக்கு. இப்படி சாதனைகள் படைக்கிறதாலதான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாறுல யூசிஜி இந்த கல்லூரியை ஆற்றல தனித்தகுதி பெற்ற கல்லூரின்னு தேர்ந்தெடுத்து கட்டமைப்பு வசதிகளுக்கு மூணு கோடி ரூபாய் நிதி உதவி அளிச்சது. இதெல்லாம் கல்லூரி நிர்வாகத்துக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் பெருமை. நீங்க ட்ரெயின்ல, பஸ்ல அல்லது பிளைட்ல பயணம் செய்யறப்போ பக்கத்து சீட்டுக்கார எந்த காலேஜ் பிரதர்னு கேட்டா ஜமால் முகமது காலேஜ்னு நீங்க சொல்ல, நானும் அதே காலேஜ் சொல்றேன். நானும் இப்போ இஸ்ரேல இருக்கேன், செக்ரட்டரியேட்ல பெரிய பதவியில இருக்கேன்னு சொல்றப்போ ஒரு பெருமிதம் தெரியல. அதுதான் இந்த காலேஜுடைய கெத்து.
போலந்து ஸ்டூடெண்ட் போல நாமும் வருவோம்னு உங்க மனசுல உருவாகிற நம்பிக்கை தான் காலேஜ் உங்களுக்கு தரக்கூடிய கான்பிடன்ஸ் சர்டிபிகேட். உங்களுடைய முன்னாள் மாணவர்கள் லிஸ்ட்ல பல ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள், நீதிபதிகள் கூட இருக்காங்க. ஏன் நம்ம தமிழ்நாடு கேபினட்ல ரெண்டு மினிஸ்டர்ஸ் உங்க காலேஜில் படிச்சு உருவான மாண்புக்குரியவர்கள். ஒருவர் மாண்புமிகு கே நேரு, மற்றொருவர் மாண்புமிகு எம் ஆர் கே பன்னீர்செல்வம். உங்க சீனியர்ஸ் எங்க கேபினட்ல சீனியர்ஸ். நாளைக்கு உங்கள இருந்து சிலர் கூட இந்த லிஸ்ட்ல வரலாம், வரணும். தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கலாம். ஓரணியில் தமிழ்நாடு நின்னா தமிழ்நாட்டை யாராலும் வீழ்த்த முடியாது. நான் அரசியல் பேசல, மாணவர்களுக்கு நிச்சயம் அரசியல் புரிதல் இருக்கணும்னு பேசுறேன். கல்லூரிகள் எத்தனையோ பல தலைவர்களை கொடுத்திருக்கு. அப்படி இந்த கல்லூரி கொடுத்த பேராசிரியர் ஐயா காதர் மொய்தீன் அவர்கள் கண்ணியத்திற்குரிய காகிதம் வழியிலே வந்து சமுதாய தொண்டாற்றி இன்றைக்கு தகைசால் தமிழராக நம்முடைய உயர்ந்து இருக்கிறார். நல்லிணக்க உள்ளமும் நாட்டு நலன் சாதனம் சிந்தனை கொண்ட அவருக்கு விடுதலை நாள்ல ஆகஸ்ட் பதினைந்துல தகைசால் தமிழர் விருது வழங்குறதுல நானும் தமிழ்நாடு அரசும் பெருமை அடைகிறோம். ஏன் நீங்களும் தான் பெருமை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய வளர்ச்சி தான் முக்கியம். அந்த வளர்ச்சிக்கு அடித்தளமா நாம நினைக்கிறது அதுதான் அறிவு செல்வம். அதனால கல்விக்கு அதிக அளவு முக்கியத்துவம் கொடுத்து ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். இங்க ஏராளமான மாணவர்கள் இருக்கீங்க. நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய, நம்ம அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சாதனைகள் எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களோட திறன் மேம்பாட்டுக்கு துணை நின்று இன்னைக்கு பல்வேறு உயர்ந்த பொறுப்புகள்ல நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் உட்கார அடித்தளமாக இருக்கக்கூடிய திட்டம் தான் நான் முதல்வன் திட்டம். கல்விக்கு பொருளாதாரம் தடையாக இருக்கக்கூடாதுன்னு மாணவ மாணவிகளுக்கு துணையாக மாதம் ஆயிரம் ரூபாய்னு ஆண்டுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வழங்குகிற புதுமை பெண் திட்டம் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம்.
அது மட்டுமல்ல, கல்லூரி கனவு, வெற்றி நிச்சயம் பல்வேறு திட்டங்கள் மூலமா தமிழ் சமூகத்தை அறிவு சமூகமாக வளர்த்தெடுக்கிறோம். புதிய வாய்ப்புகளை உருவாக்குறோம். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி பயன்படுத்தி கொண்டு இளைஞர்களை நீங்கள் ஊக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்பவும் இளைஞர்களுக்கு துணையாக இருக்கும். எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் நம்முடைய மோட்டோ. இதுதான் திராவிட மாடல். கடந்த கால படிப்பினைகளோடு நிகழ்கால வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு எதிர்காலம் வளமா அமையணும். அந்த எதிர்காலம் என்பது நீங்க தான். கல்வி நமக்கு எளிதா கிடைச்சிடல. நம்ம தலைவர்கள் நடத்தின சமூக நீதி போராட்டங்களால கிடைச்சது. இன்னாதான் படிக்கணும் இருந்ததை மாத்தி இன்னைக்கு எல்லோரும் படிச்சு முன்னேறிட்டு இருக்கிறோம். சமூக நீதி போராட்டத்துடைய பலன் தான் இன்னைக்கு நாம் பார்க்கிற தமிழ்நாடு. மீண்டும் சொல்றேன், தமிழ்நாட்டை வளர்த்தெடுக்க மாணவர்களான நீங்க ஓரடியில் தமிழ்நாடுன்னு திரும்பணும். நல்லா படிச்சு மேலும் உயரணும். அதுக்கு இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்றைக்கும் துணை நிற்பான். அதே போல இஸ்லாமிய சகோதரர்களுடைய அரசியல் உரிமைகளையும் காப்பாற்றுற இயக்கமா திராவிட முன்னேற்ற கழகம் என்னாலும் இருக்கும். இது நான் உங்களுக்கு தர உறுதி. ஜமால் முகமது கழகத்துடைய கல்விப்பணி நூற்றாண்டுகளை கடந்தும் தொடரணும், வளரணும், ஒளிரணும். கல்விதான் யாராலும் யாராலும் பறிக்க முடியாத ஒரே சொத்து. அதை மாணவர்களுக்கு கொடுப்பதோடு திறன் மேம்பாட்டை வளர்க்கவும் அதற்கேற்ற வசதிகளை வழங்கவும் திராவிட மாடல் அரசு தயாராக இருக்கு. அடுத்து இளைய சமுதாயத்தை அறிவு சமூகமாக வளர்க்க இருபது லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் தரப்போகிறோம் விரைவில். என்னுடைய கல்வி வளர்ச்சி திட்டங்களுக்கு ஜமால் முகமது கழகம் போன்ற நிறுவனங்களும் துணையாக இருக்கணும். நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம். அனைவருக்கும் நன்றி. என்னை மனதளவில் உங்கள் வயசுல வச்சிருக்க இப்படி வச்சிருக்க உதவுற மாணவர்களுக்கு ஸ்பெஷல் நன்றி. வணக்கம், வணக்கம்.